அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினம் டிசம்பர் மாதத்தின் 24ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 9ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் புதன்கிழமையில் எந்த ஒரு சுபகாரியத்தையும் நம்ம யோசிக்காமல் செய்யலாம். அந்தளவுக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு கிழமைன்னு இதை வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இது மகாவிஷ்ணு வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாதமே பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு உரிய மாதங்க. அதில் வரக்கூடிய புதன்கிழமையாகட்டும் சனிக்கிழமையாகட்டும் விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளை காலை 11:42 மார்கழி மாதத்திற்குண்டான வளர்பிறை பஞ்சமி திதியானது தொடங்க இருக்குதுங்க. இந்த வளர்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது வளமான வாழ்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திதி அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வாராகியம்மன் வழிபாடு செய்கிறது சிறந்த பலனை வந்து கொடுக்குங்க. இப்போ உங்கள் வீட்டில் வாராகியம்மனுடைய படம் திருவுருவச்சிலை இருந்துச்சு அப்படின்னா சிலைக்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். 5 பொருட்களால் பண்ணுங்கள். படம் வச்சுருந்தீங்கன்னா படத்தை தூய்மைப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வந்து 5ங்கிற எண்ணிக்கையில் இட்டுக்கோங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு நிறம். அதனால் சிவப்பு நிறத்தில் செவ்வரளிப்பூ, ரோஜாப்பூ, அதே போல் அரளிப்பூ, இட்லிப்பூ, இது மாதிரி ஏதோ பூக்கள் வந்து நீங்கள் சூட்டலாம். அவங்களுக்கு ரொம்ப விருப்பமான நிவேதனம்னு பார்க்கும்போது பானகம் வந்து சொல்லலாம். அல்லது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், குச்சிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, இது மாதிரி கிழங்கு வகைகள் வந்து நீங்கள் வைக்கலாம். இவங்களுக்கு நீங்கள் 5 சுடர் விட்டு எரியற மாதிரி தீபம் ஏற்றணும். அதாவது தனித்தனியாக மண் அகல் விளக்கு 5 வச்சுருந்தீங்கன்னா அந்த 5லேயுமே நீங்கள் நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றுவது விசேஷம். இல்லைன்னா ஒரே விளக்குலேயே 5 முகம் இருக்கும் இல்லையா, அதில் கூட நீங்கள் 5 பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். இந்த மாதிரி பஞ்சமி திதி அன்னைக்கு 5 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து நீங்கள் நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் தீபம் ஏற்ற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது மாலை ஒரு 6 மணிக்கு மேலே இரவு 9 மணிக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் வாராகியம்மன் வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லையே, அவங்கள எங்களுக்கு யாருன்னே தெரியாது, இது வரைக்கும் நாங்கள் அந்த மாதிரி பண்ணினதில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்கிறது சிறப்பு. ஏன்னா வளர்பிறை பஞ்சமியாக ஸ்ரீ பஞ்சமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஏன்னா இந்த நாளில் மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம அர்ச்சனை செய்கிறோம் அல்லது அவங்களுக்கு பிடித்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்கிறோம் அப்படிங்கும்போது அவங்க மனம் குளிர்ந்து நம்ம வீட்டிலேயே நிரந்தரமாக தங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த பஞ்சமி திதியில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். சரி, இப்போ இந்த அற்புதமான நாளில் நான் ஒரு எளிமையான பரிகாரம் குறித்து சொல்ல போகிறேன். இது எல்லாருமே நாளைய நாளில் நீங்கள் செய்யுங்க. இப்போ நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதியே காலையில் 11:42 அப்படிங்கும்போது தான் தொடங்குது. இந்த நாளில் நமக்கு ராகு காலம்ங்கிறது மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் தாராளமாக இதை வந்துட்டு நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் அம்மன் முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யலாம். நல்ல பலன் தான் கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை ஒன்றே ஒன்று வந்து தேவைப்படுது. நம்மளுடைய சேனலில் கற்பூரவள்ளி இலையை வச்சு 1.5 ஆண்டுகளுக்கு மேலே பதிவுகள் வந்து போடுறது வழக்கம். அதுவும் வளர்பிறை பஞ்சமியில் எந்த மாதிரி செய்யணும், தேய்பிறை பஞ்சமியில் எந்த மாதிரி செய்யணும் என்பது குறித்து தனித்தனியாக உங்களுக்கு வந்துட்டு நான் சொல்லிகிட்ருக்கிறேன். இந்த இலை பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயின் பரிபூர்ண ஆசி பெற்றதுன்னு சொல்லலாம். அதே போல் வாராகி அம்மனுக்கும் இந்த இலை வந்து ரொம்ப ரொம்ப உகந்ததுங்க. அதனால் இதை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக வந்து நடக்கும். குறிப்பாக பணம் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு இலை கிடச்சிச்சின்னா கூட ஓகே தான், அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு டஸ்டெல்லாம் போகிற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காக தான் நம்ம 5 ரூபாய் காசு வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் புதன் பகவானுக்குரிய எண் 5 அப்படிங்கிறதுனாலையும் இந்த காசு வந்து எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பஞ்சமி திதிங்கிறதே பார்த்திங்கன்னா அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி தான். இது வாராகி அம்மன் வழிபாட்டுக்குரிய திதின்னு சொல்லியாச்சு இல்லையா? அவங்களே பார்த்திங்கன்னா சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன் தான். அதனால தான் இந்த நாளில் இந்த 5ங்கிற எண் பார்த்திங்கன்னா அதிக லெவலில் இணைஞ்சு விட்டப்பட்டதாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த காசை வந்து எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்தது ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. பச்சை நிறம், சிவப்பு நிறம், நீல நிறம், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலர் லிங்க் வர மாதிரி ஒரு பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு வெந்தயம் வந்து தேவைப்படுது. இந்த வெந்தயம் அப்படிங்கிறது புதன் பகவானுக்கு உகந்த தானியமாக பார்க்கப்படுது. மேலும் அதிகப்படியான பணவரவை ஈர்ப்பதற்கு இந்த ஒரு வெந்தயம் வந்து நமக்கு உதவும். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், வாரம் வாரம் நான் வெந்தயத்தை வச்சு பரிகாரம் சொல்லுவேன் அப்படின்னுட்டு. அதுவும் இந்த அற்புதமான நாளில் கற்பூரவள்ளி இலையோடு சேர்த்து நம்ம வெந்தய பரிகாரம் செய்யும்போது இன்னும் அளவுக்கு மீறியே நமக்கு பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். அதனால் இதை எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை எண்ணிக்கை கணக்கு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா 5ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த எண்ணினுடைய எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதனால் 5ங்கிற எண்ணிக்கையில் கூட நீங்கள் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளவு தான். இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி சுத்தமாக இருந்திங்கன்னா பூஜை அறையில் உட்காந்து செய்யுங்க. பீரியட்ஸில் இருந்திங்கன்னா ஹாலில் உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங் வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த இலையில இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்க, இது வந்து ஃபெகு சிம்பிள். இந்த சிம்பிளை வந்துட்டு நம்ம போட்டுக்கணும். ஏன் இந்த சிம்பிள் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில தேதி பாருங்கள் 24. இந்த 24ங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. இதனுடைய கூட்டுத்தொகை 6ங்கிறது சுக்கிரனுக்கு உரியது. சுக்கிரன் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்புக்கு அதிபதி. நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழணும்னா அவருடைய ஆசி வந்து வேணும். அவருக்குரிய சிம்பல் தான் இது. இதை தான் வந்து நம்ம இந்த கற்பூரவள்ளி இலையில வந்துட்டு போட்டுக்கிறோம். அதே போல் இந்த சிம்பலை நீங்கள் 5 ரூபாய் காசு வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதுலேயும் வந்துட்டு போட்டுக்கோங்க. இப்போது இந்த இலைக்கு மேலே இந்த காசை வைங்க. இந்த காசுக்கு மேலே 5 வெந்தயத்தையும் வந்து வச்சுருங்க. இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி I am a powerful money magnet, I am a powerful money magnet, I am a powerful money magnet இதை வந்துட்டு சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். தமிழில் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கிறேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரியும் உங்கள் வீட்டில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இமேஜினேஷன் வந்து பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த கற்பூரவள்ளி இலை, இந்த வெந்தயம், இந்த 5 ரூபாய் காசு இது எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம், அல்லது ஹேண்ட்பேக்கில் வைக்கலாம், அல்லது பீரோவில் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சேனல் பார்த்து கற்பூரவள்ளி இலை பரிகாரம் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த பழைய கற்பூரவள்ளி இலையை நீங்கள் தூக்கி போட்டுட்டு இந்த இலையை வந்து அங்கே மாற்றி வச்சுக்கலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டுங்க. எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் வச்சுக்கோங்க. 15 நாள் கழித்து நமக்கு தேய்பிறை பஞ்சமி வரும். அந்த நாளில் நம்ம இந்த 5 ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்குன்னு எடுத்துக்கலாம். இந்த கற்பூரவள்ளி இலையை சாம்பிராணி தூபத்தில் போட்டு காட்டிக்கலாம். இந்த வெந்தயத்தை வந்துட்டு அன்றைக்கி எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ தானமாக வந்து கொடுத்துருங்க. தேய்பிறை பஞ்சமி நாளில் நம்ம தானம் கொடுக்கும்போது நமக்கு அதிகப்படியான பலன் கிடைக்கும். கற்பூரவள்ளி இலை பணவரவை ஈர்க்கும். 5 ரூபாய் காசும் பணவரவை ஈர்க்கும். வெந்தயம் வந்து பணத்தை பசை போல் நம்மக்கிட்டேயே வந்து தங்க வைக்கும். செலவானாலும் 2 மடங்கு வேகமாக திரும்பி சேர வைக்கும். இது எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நமக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்க போகுது. அதனால் ஒரு இலை கிடைச்சாலும் மறக்காமல் பறிச்சுட்டு வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.